Hello viewers, Mahanadi new promo. Vennila இருந்துட்டு விஜய் விஜய் அப்படின்னு கூப்பிடவும் விஜய் போகிறாங்க. என்னாச்சு வெண்ணிலா, ஏன் இப்படி கூப்பிட்டுட்டே இருக்கான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என் கூட இரு அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. சரி ஓகேன்றாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது கம்பெனியில், அந்த ஒர்க்கை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடுற வெண்ணிலான்றாங்க. அப்புறம் வெண்ணிலாவும் சரி ஓகே அப்படின்றாங்க. விஜய் போன கொஞ்ச நேரத்துலேயே அந்த இடத்துக்கு வராங்க ராகினி. இங்கே பாரு வெண்ணிலா, இப்படியெல்லாம் உன் புருஷனை விட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எப்பைக்கு எப்பைக்குமே உன் புருஷன் உனக்கு கிடைக்க மாட்டாரு. அதனால உன் புருஷனை எப்படி உன் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கணுமோ அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், உன் புருஷன் உன் கையை விட்டு போயிடுவான் அப்படின்னு உடனே வெண்ணிலா பயப்படுறாங்க. இங்கே பாரு, நான் உன்னை பயன்படுத்துறதுனால இல்லை சரியா, இதுதான் உண்மைன்றாங்க. நீ அந்த காவேரி நல்லவன் நினச்சிட்டு இருக்க, நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் அந்த காவேரி நல்லவளே கிடையாது, அவ ரொம்ப ரொம்ப கெட்டவ, இது மாதிரி தான் நிறைய பேர் ஒரு வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கான்ட்டு அந்த இடத்துல இவங்களுடைய இதெல்லாம் காவேரி பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ராகினி சொல்கிற எல்லா விஷயங்களுமே அது ராகினிக்கு பொருத்தமான ஒரு விஷயம். எல்லாருடைய வாழ்க்கையை அழிக்கிறதே அங்கே ராகினி, ஆனால் இங்கே காவேரி எல்லாருடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு அவங்க சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது வெண்ணிலாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, ஒரு மாதிரி பயந்து போய் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி எல்லாம் இருக்கும். நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக இங்கே நடக்குதுன்ற மாதிரி ராகினி ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.